வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் நமக்கு குறைந்த விலையிலே கிடைக்கக்கூடிய அதிகளவு உயர்தர ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக செயல்படுது. கால்சியம், பொட்டாசியம் மற்றும் நார் சத்துக்கள், விட்டமின் ஏ, இரும்பு சத்தினுடைய பயன் எல்லாமே நமக்கு எலுமிச்சை ஜூஸ்லேருந்து கிடைக்கும். ஸோ எலுமிச்சை ஜூஸை நம்ம தினமும் அந்த ஒரு பழத்தை நம்ம பிழிந்து அதை சாறாக்கி எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதன் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தினமும் எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வந்து நமக்கு சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். கரெக்டான லெவலில் அதில் ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்கும். இதனால் மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டி கொள்ளலாம். அதனால் நமக்கு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது உடல் உறுப்புகள் உள்ள அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் இருக்கிறதால நமக்கு வந்து அந்த பிபி ப்ராப்ளமே இருக்காது. நம்ம சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். அதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான். ஸோ பொட்டாசியம் சத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி பிரச்சனை நம்ம விடுபட வைக்கும். அதனால் அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடல் எடையை நீங்கள் குறைய வைத்துக் கொள்ளலாம். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் நம்ம பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் நீங்கள் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சில வாரங்களில் அல்லது ஒரு சில மாதங்களில் கடுமையான அந்த உடல் எடை வந்து உங்களுக்கு அதிகப்படியான உடல் எடை வந்து குறைஞ்சிருக்கிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அது உங்களுக்கு கண்கூடாகவே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போது பட்னியெல்லாம் கிடைக்காம பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்கணும். அதாவது அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் வந்து விலகி இருக்கணும். குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் நம்மளுடைய உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில் உங்களுடைய உடல் எடையை குறைச்சி அந்த தொப்பையெல்லாம் குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக எலுமிச்சை நீரில் நீங்கள் வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகள், தொண்டை புண் எதுவாக இருந்தாலுமே அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஃபஸ்ட்டு தொண்டை வலி ஏற்படுவதற்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த நுண்ணுயிர் தொற்றுக்கள் வந்து நமக்கு தொண்டைகள் ஏற்பட்டிருக்கும். இதனால தான் வறட்டு இருமல், சளி போன்ற தொந்தரவுகள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம அந்த இடத்துல ஒரு உயர்தர கிருமி நாசினி செலுத்தணும் அப்படின்னா அந்த கிருமிகள் வந்து நமக்கு அழிஞ்சிரும். எலுமிச்சம் பழம் ஒரு உயர்தர கிருமி நாசினி தான். அதை வந்து நீங்கள் எலுமிச்சை ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது அந்த கிருமிகளை வந்து அங்கிருந்து வெளியேற்றதால உங்களுக்கு எந்த விதமான தொண்டை வலியோ, தொண்டை புண்ணோ, தொண்டை கோளாறுகள் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அந்த இன்ஃபெக்ஷன்ஸை எலுமிச்சை ஜூஸ் வந்து நீக்கிடும். ரத்த கொதிப்பு குறைந்து போயிட்டு நமக்கு ஆரோக்கியமாக நம்ம இருக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் எதுன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குன்றது தான் உண்மை.
மீண்டும் அது வந்து பார்த்தோம்னா உங்களுடைய உடலை சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும். இப்போ நீங்கள் நிறைய வந்து பார்த்தோம்னா டயர்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த சோர்விலிருந்து உங்களுக்கு மீட்டு ஓய்வளிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள்லாம் தளர்த்தப்பட்டு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் அந்த மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை, இது மாதிரி நீங்கள் அந்த எரிஞ்சு எரிஞ்சு கோவப்பட்டு விழுறது, ஸோ இது மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ரத்த கொதிப்பு வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். செரிமான பிரச்சனை தீர்ந்து போவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் செரிமான மண்டலம் சரியாக இல்லை அப்படின்னா பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். அது நமக்கு பலவிதமான அசௌகரியத்தையுமே ஏற்படுத்தும். எனவே நீங்கள் தினமும் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவையும் வெளியே கொண்டு வந்துறதால செரிமான பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ குறிப்பாக நம்ம உணவுகளை சாப்பிடுவோம். அந்த உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் உதவிகரமாக இருக்கும். ஸோ உணவுகள் செரிமானதுக்கான ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை எலுமிச்சை ஜூஸ் நமக்கு வெளியேற்றி விடுவதால் நமக்கு வயிற்றில் வந்து அந்த கழிவுகள் தங்காது. ஸோ அதனால் நமக்கு எந்த விதமான செரிமான பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் மூட்டு வலி நமக்கு வந்து குணமாயிடும், எலும்பு பலம் பெற ஆரம்பிக்கும், உடல் வலிமையாக இருக்கும். அப்போ மூட்டுகளில் தங்கியிருக்கக்கூடிய அந்த யூரிக் அமிலத்தினுடைய அளவை குறைச்சி மூட்டு வலியை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு தினமும் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக மூட்டு வலி மட்டும் கிடையாது, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எலும்புருக்கி, எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் வலுவான உடல் அமைப்பை பெற்று நீங்கள் பலமாக இருப்பதற்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். பிஹெச் அளவுகள் கரெக்டான லெவல் இருக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடல் அமில பண்புகளை அதிகரிக்கும் போது அது நமக்கு உடல்நல குறைவுகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த அல்கலைன் பண்புகள்லாம் இந்த உடல்நலக் குறைவை நமக்கு வந்து நீக்கிவிடும். ஸோ அதனால் பிஹெச் ப்ராப்ளம் நமக்கு எதுவுமே ஏற்படாது. கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். குறிப்பாக எலுமிச்சை சாறு கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை அழிக்கும். இதனால் கல்லீரல் வந்து சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விரைவில் தீர்வு காண இயலும். நம் உடலுக்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை கல்லீரல் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட கல்லீரல் வந்து தன்னுடைய செல்களை புதுப்பிக்க முடியா அதாவது தன்னுடைய செல்களை வந்து புதுப்பிக்க முடியாத அந்த இயலாத நிலை உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நச்சுக்கிருமிகளையுமே கழிவுகளையுமே நீங்கள் இங்கிருந்து வெளியேற்றிக் கொள்ள வேண்டியது அவசியம். அதுக்கு தான் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கழிவுகள் அது எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியேற்றப்பட்டு கொழுப்புகள்லாம் வெளியேற்றப்பட்டு செல்கள் வந்து மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கல்லீரல் ஒரு புத்தம்புதிய உறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடுவதற்கு, மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் உங்களுக்கு மேம்படுத்த ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் மலச்சிக்கல் பிரச்சனை உடனடி நிவாரணம் பெறுவாங்க. இப்போ உங்களுக்கு கடுமையான மலச்சிக்கல் ஃபஸ்ட்டு ஏற்படுது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக எடுத்துகிட்டு இருக்கீங்கன்றது அர்த்தம். ஸோ வளமான அளவில் நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலே குடல்களில் மலம் இறுகி போவது பிரச்சனையை அதை வந்து தடுத்துக் கொள்ளலாம். ஸோ அதுக்காக தான் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது.
சருமம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், அப்புறம் தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், வயதான தோற்றம், உங்களுக்கு ஏற்படக்கூடிய முகப்பரு பிரச்சனை, கண் கருவளையங்கள், இந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சருமத்தில் வந்து இருக்கக்கூடிய இறந்த செல்களை நீக்கணும். ஸோ அதுக்கு விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உள்ளிருந்து உங்களுடைய சருமம் வந்து அழகாக்கப்படும். உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிட்டு உங்களுக்கு எந்த விதமான சருமம் தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. சருமத்தில் வந்து கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும். ரத்த ஓட்டமும் சருமத்தில் சீரான அளவில் பாயிறதால மின்னக்கூடிய பளபளப்பான தோற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கருப்பான நிறம் வந்து உங்களுக்கு மென் உங்களுக்கு மாநிறமாக மாறும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஆனால் உங்களுடைய முக தோற்றம் வந்து பொலிவாக இருக்கும். எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. கலையான ஒரு முகத்தோற்றத்தை நீங்கள் பெறுவீங்க. சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வாய் துர்நாற்றத்தை போக்கி சளி, இருமல் போன்ற இந்த மாதிரி சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளை போக்கிட்டு உங்களுக்கு சீரான சுவாசத்தை தரக்கூடியது எலுமிச்சை ஜூஸ் தான். எலுமிச்சை ஜூஸ் என்ன பண்ணும்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய தொற்றுக்களை வந்து உங்களுக்கு குறைச்சிரும். ஸோ அதனால் நுரையீரல் ஆரோக்கியமாக செயல்பட ஆரம்பிக்கிறதால சளி, இருமல் போன்ற தொந்தரவுகள் இருக்காது. ஆஸ்துமா, மூச்சு விடுதலை சிரமம், மூச்சு திணறல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே வலுப்பெற்று வாய் துர்நாற்றமும் உங்களுக்கு போயிடும். சீரான சுவாசமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய தொற்றுக்களை குறைக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடலுக்கு வேண்டிய நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த இம்யூன் பவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ் தான். இப்போ எலுமிச்சை ஜூஸ் வந்து உங்களுடைய உடலுக்கு இம்யூன் பவர் கொடுக்கறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து. ஸோ அந்த சத்து வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனெல்லாம் புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே உங்களால் வராமல் தடுக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு எந்த நோயுமே வந்து நீங்கள் அட்டாக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளை நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தினமும் நீங்கள் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்த நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக வந்து அந்த சிறுநீரகத்தில் கற்கள் உருவாக தடுக்கப்படும். கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.